உயிர்கள் அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் உணவு தேடியே உழைக்கின்றன. உணவே உயிர்களுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இச்சகத்தினை அழிந்திடுவோம் என்றார் பாரதியார். பசி தீர்க்கும் ஒருவனுக்கு உணவளிப்பது உயிர் கொடுப்பதற்கு இணையானது. அதுவே சிறந்த அறமாகும். காட்சி ஒன்று. இடம் மணிப்பல்லவ தீவு. கதை மாந்தர்கள் மணிமேகலை, தீவத்திலகை.
எங்கு பார்த்தாலும் வெண்மலர் குன்றுகள், பூத்து குலுங்கும் செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையிடையே பொய்கைகள், மனதை மயக்கும்.
அழகிய பெண்ணே, நீ யார்? இங்கு எப்படி வந்தாய்?
நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவள். என் பெயர் மணிமேகலை. நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவள். என் பெயர் மணிமேகலை. என்னை இங்கு மணிமேகலா தெய்வம் வந்து சேர்த்தது. நீங்கள் யாரம்மா? இத்தீவிற்கு எப்படி வந்தீர்கள்?
என் பெயர் தீவத்திலகை. நான் இந்த தீவையும் இதில் பித்த பீடையையும் காவல் செய்து வருகின்றேன். பெருமை மிக்கவர்கள் மட்டுமே இப்பொய்கைக்கு வந்து வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றிருக்கிறாய். நீ இன்னும் செய்ய வேண்டியது ஒன்றும் உண்டு.
அது என்னம்மா?
நம் நாள் பூத்து விளங்கும் பூத்து விளங்கும் பொய்கையை பார். இப்பொய்கைக்கு கோமுகி என்று பெயர். கோ என்றால் கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் இப்பொய்கைக்கு கோமுகி என்று பெயர்.
ஓ, அப்படியா? வடிவத்திற்கு ஏற்ற பெயராக இருக்கிறதே.
இப்பொய்கைக்கு வேறு ஒரு சிறப்பும் உண்டு. வைகாசி மூன்றாம் நாள் திங்கள் முழுநிலவு நாளில் இப்பொய்கை நீரின் மேல் ஒரு அரிய பாத்திரம் தோன்றும். அரிய பாத்திரம் ஆபத்தின் கையிலிருந்து பெறப்பட்ட அமுத சுரப்பி என்னும் பாத்திரம் ஆகும்.
அமுத சுரபியா? அதன் சிறப்பு என்ன?
இந்த பாத்திரத்தில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனை கொண்டு எத்தனை பேருக்கு உணவு வேண்டுமானாலும் அளிக்கலாம்.
இவ்வாறு தீவத்திலகை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பொய்கையின் நீருக்கு மேல் அப்பாத்திரம் தோன்றுகிறது. மணிமேகலை அதனை வணங்கி கையில் எடுக்கிறாள்.
மணிமேகலை, உயிர் உயிர்கள் பசி போக்கும் அமுத சுரப்பை நீ பெற்றிருக்கிறாய். இவ்வுலக உயிர்கள் பசியால் வருவதாக உணவு வழங்கி உயர்வு பெறுவாயாக.
மணிமேகலை தீவத்திலகை வணங்கி அமுத சுரபியுடன் விடைபெறுகிறாள். பூம்புகாருக்கு திரும்புகிறாள். ஆதிரையிடம் உணவு பெறச் செல்கிறாள். காட்சி இரண்டு. இடம் ஆதிரையின் இல்லம். கதை மாந்தர்கள் ஆதிரை, மணிமேகலை. ஆதிரையின் வீட்டு வாயிலில் மணிமேகலை கையில் அமுத சுரபியுடன் வந்து நிற்கிறாள்.
யார் நீங்கள்?
இவ்வூரில் இவ்வூரில் வாழ்ந்த கோவலன், மாதவி ஆகியோரின் மகள்தான் நான். உங்களின் சிறப்பை பெற்று இப்பாத்திரத்தில் உணவு பெற வந்தேன்.
ஓ, நீங்கள் தான் மணிமேகலையா? உங்கள் பெற்றோரை பற்றி அறிவேன். உங்களை இன்றுதான் காண்கிறேன். இஃது என்ன பாத்திரம்? மிகவும் அழகாக இருக்கிறதே.
இது அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி ஆகும்.
மணிமேகலை மணிப்பல்லவ தீவில் அமுத சுரபி பெற்ற வரலாற்றை கூறுகிறாள்.
அப்படியா? அமுத சுரப்பியின் சிறப்பை அறிந்தேன். அதில் இப்போதே உணவை இடுகிறேன். ஆமாம், இதை கொண்டு என்ன செய்வீர்கள்?
அன்பிற்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். அதனால் இப்பாத்திரத்தில் இருக்கும் உணவை அனைவருக்கும் வழங்கப் போகிறேன்.
மிகவும் மகிழ்ச்சி, மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசி நோய் ஒழியட்டும். இதோ இப்போதே அமுத சுரப்பியில் உணவை நான் இடுகிறேன்.
ஆதிரை அமுத சுரபியில் உணவை இடுகிறாள். மணிமேகலை அமுத சுரபியை கொண்டு உடல் குறையுற்றோர், பிணியாளர், ஆதரவு அற்றோர் ஆகியோருக்கு உணவளிக்கிறாள். பின்னர் பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைகளுக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கும் உணவிடுகிறாள். காட்சி மூணு. இடம் அரண்மனை. கதை மாந்தர்கள் சிறைக்காவலர், அரசியார், மணிமேகலை. சிறைக்காவலர்கள் மணிமேகலை மன்னரிடம் அழைத்து வருகின்றனர்.
அரசியாரே வணக்கம். இன்று காலை நான் சிறைய சிறைக்கு சிறைக்கு அரசியாரே வணக்கம். இன்று காலை நம் சிறைக்கு இளம்பெண் ஒருத்தி வந்தாள். அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்தில் உணவு அள்ள அள்ள சிறையில் இருந்த அனைவருக்கும் வழங்கினாள். ஆனால் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவு குறையவே இல்லை.
என்ன, ஒரு சிறிய பாத்திரத்திலிருந்து அத்தனை பேருக்கும் உணவு வழங்கினாளா? அப்பெண்ணை உடனே அழைத்து வா. அரசி.
சிறைக்காவலர்கள் மணிமேகலையை மன்னரிடம் அழைத்து வருகின்றனர்.
அருளுள்ளம் கொண்ட அரசியாரே வணக்கம்.
பெண்ணே, நீ யார்? உணவு அள்ள அள்ள குறையாத இப்பாத்திரத்தின் பெயர் என்ன? இஃது உனக்கு எப்படி கிடைத்தது?
மணிமேகலை தனக்கு அமுத சுரபி கிடைத்த வரலாற்றை கூறுகிறாள்.
மாதவம் செய்தவளே, இந்த உலக மக்களின் பசிப்பிணி தீர்க்கும் பாங்குடைய அறத்தை செய்கிறாய். நான் உனக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் இருக்கிறதா?
அன்பால் ஆட்சி செய்யும் அரசியாரே, சிறை சிறை கோட்டையில் திருந்தி வாழ வழிகாண வேண்டும். அற சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும்.
அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும்?
வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது. புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. எவை நன்மைகள் எவை தீமைகள் என்பவற்றையெல்லாம் தக்க அறிஞர்களை கொண்டு மேலும் பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணுதல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றையும் அறநெறி கல்வி கொண்டு சிறையில் இருப்பவர்களுக்கு கற்க சொல்லித்தர வேண்டும்.
நல்லறம் புரிந்த நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த ஆணையிடுகிறேன்.
நீ வாழ்க, உன் அறம் வளர்க. நன்றி மன்னா. அனைவருக்கும் நன்றி.
பசிப்பிணி போக்கிய பாவை இந்த நாடகத்தை அரங்கேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்த சாமியம்மாள் டீச்சர் அவர்களுக்கும் மாலதி டீச்சர் அவர்களுக்கும்.